கோதுமை மாவு சிப்ஸ் செய்யலான்ட்டு இருக்கோம். அதுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ கோதுமை மாவு எடுத்துக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கு வந்து மிளகுத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வேணாம், வெறும் மிளகுத்தூள். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம், என்ன வெறும் அப்படி சாப்பிட்றதுனால உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக நெய் உருக்கி, இதில் வந்து கிறிஸ்பாக வரணுன்னாக்கா கொஞ்சம் எண்ணெய் நெய் அது சேர்த்தா நல்லா கரும் கரும்னு வரும். அதுக்காக வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நான் வந்து நெய்யை வந்து அப்படியே போடாமல் கொஞ்சம் உருக்கிக்கலான்னு உருக்கிட்டுருக்கேன். இது போதும். இது போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டாச்சு, மிளகுத்தூள் போட்டாச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு கீயும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா இதை வந்து கலக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்க போகிறோம். மிளகுத்தூள் உப்பு நல்லா கலந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைகிறோமோ அப்படி தான் பிசையணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு சூப்பராக. இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்திகளாக இட்டு சிப்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுடலாம். கொஞ்சம் சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம 1/2 அன் ஹவர் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி மாதிரி வச்சு நம்ம வேணுன்ற ஷேப்பில் கட் பண்ணி அது சிப்ஸாக செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி சைஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு விருப்பம் பெருசாக சின்னதோ கொஞ்சம். பாருங்கள், சிப்ஸு வந்து அப்படியே பாருங்கள், நல்லா ஆயில் போட்டு இது போட்டு நெய் போட்டு பிசைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
இதை வந்து எண்ணெய் காய வச்சுருக்கு. சிப்ஸு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கட் பண்ணி உடனே அதை வந்து போட்டு பொரிச்சிடலாம். எல்லா இடத்துலையும் ஒரே திக்னஸ் இருக்கான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் இங்கே. இப்போ நம்ம இதை வந்து டைமண்ட் டைமண்டாவோ ஸ்கொயர் ஸ்கொயராகவோ எப்படி வேணால் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை எடுத்து இது மிளகுத்தூள் தான் போட்டிருக்கோம், அதனால் ரெட்டிஷ் வராது. ஏன்னா நம்ம மிளகுத்தூள் போடுறதுனால உடம்புக்கும் நல்லது, ப்ளஸ் இதை வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா அந்த அளவுக்கு காரம் இருக்காது. அதே சமயம் சப்புன்னு இருக்காது, ஒரு லைட்டாக ஒரு இது இருக்கும். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாகிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இருக்கட்டும், இதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. இன்னும் நம்ம எடுத்து போடுறத விட கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது இன்னும் நல்லா மொர மொர மொரான்னு இருக்கும். கொஞ்சம் லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கோம், இதில் எடுத்துடலாம்.
அதே மாதிரி இது ஃபுல்லாக கொஞ்சம் ஒன்றா கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் இதாக கம்மியாக இருக்கும். அதனால நம்ம அந்த டைமில் இன்னொன்றையும் சேர்த்து, ஏன்னா நம்ம கட் பண்ணி உடனடியாக எடுத்து போட்டாக்கா சரியாக இருக்கும். அதனால தான் அப்படி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மிளகுத்தூள் போட்டிருக்கிறதுனால தான் பாருங்கள் இது மாதிரி இதாக தெரியுது இதில். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் அந்த இது பண்ணி கொஞ்சம் அதில் ஆயிலு மாவில் போட்டு பிசைஞ்சிட்டோம்னாக்கா நல்லா ஒரு கிறிஸ்பாக வரும். இது பாருங்கள், செஞ்சு வச்சுக்கிறது பாருங்கள், நல்லா நல்லா கிறிஸ்பாக வந்துருக்கு.
அதே மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம சப்பாத்தி மாதிரி இட்டுட்டு பொரிச்சு பார்த்துக்கலாம். கோதுமை மாவு சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொர மொரன்னு நல்லா கிறிஸ்பாக நல்லா வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு. கருமருன்னு நல்லா மொர மொரன்னு வந்திருக்கு. இது வந்து மிளகு தூளும் உப்பு போட்டு செஞ்சது. சப்போஸ் குழந்தைங்க ஸ்வீட்டு இஷ்டப்பட்டாங்கன்னா அதே மாவில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதே மாதிரி இடலாம். அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அவ்வளோதான். இதுவே காரம் இல்லாமல் தான் இருக்குது, கொடுக்கலாம். இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு தட்டில் போட்டு கொடுக்கலாம். ஒரு நல்ல முறை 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 நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் வெண்ணெயோ நெய்யோ போட்டு பிசைஞ்சிட்டாக்கா நல்லா முறை முறப்பாக வருது. சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்குங்க. நம்ம வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணலாம். பாய்.